சென்னை போரூர் நெடுஞ்சாலை பகுதியில் 24 மணி நேரமும் மது விற்பனை நடந்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த விரிவான தகவல்களை இப்போது பார்ப்போம்.
உச்சநீதிமன்ற உத்தரவின்படி தமிழகத்தில் தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் செயல்பட்ட 3000த்திற்கும் மேற்பட்ட மதுக்கடைகள் மூடப்பட்டன. அப்போது மாவட்ட நெடுஞ்சாலைகளில் 200 மீட்டருக்குள் மதுபானக்கடை செயல்படக்கூடாது என உச்சநீதிமன்றம் தெரிவித்திருந்தது. உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி சென்னை அருகே உள்ள போரூர், காரப்பாக்கம் பகுதிகளுக்கு அருகே டாஸ்மாக் மதுக்கடை செயல்பட்டு வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று வானகரம் போரூர் சாலையிலும் ஆற்காடு ஆலப்பாக்கம் சாலையிலும் டாஸ்மாக் மதுபான கடைகள் திறக்கப்பட்டு ஜோராக விற்பனை நடைபெற்று வருவதாகவும் 24 மணி நேரமும் மது விற்பனை செய்யப்படுவதாகவும் அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர்.
ஒரு சில மெயின் ரோட்டில் இருக்கிற கடையெல்லாம் மூடிட்டாங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் உட்புறத்தில் இருக்கிற கடைங்கன்றதுனால ஒரு டைம் திறக்கிறாங்க, ஒரு டைம் மூடுறாங்க. அதே சமயம் பார்த்திங்கன்னா இப்போ மற்ற கடைங்கள்லாம் இல்லாததுனால இதில் 24 மணி நேரமும் பிளாக்கில் தான் விற்கிறாங்க. முழுமையாக பிளாக்கில் விற்றுன்றா இருக்கிறாங்க. இது 24 மணி நேரமும் நடக்குது.
இது தொடர்பாக மது பிரியர்களிடம் கேட்டால் அரசு அனைத்து மதுபான கடைகளையும் அடைத்துவிட்டால் தாங்கள் ஏன் குடிக்கப் போகிறோம் என்று கேள்வி எழுப்புகின்றனர்.
எதுக்கு ஓடியாடுறேன்? அது சரக்குனால தானே. அந்த கடை மூடிட்டா பிரச்சனை முடிஞ்சு போடணும்ல, யாரும் வரப்போகிறது கிடையாது. நம்ம புரியுதா இல்லை உங்களுக்கு? நீங்களும் வரப்போகிறது, நாங்களும் வரப்போகிறது கிடையாது. அது யாரும் தெரிய மாட்டேது, தமிழ்நாடு தெரியலையே. அதை தான் திட்டுறாங்க எல்லாம். தமிழ்நாடு பொண்ணுங்க எல்லாமே திட்டுறது என்ன காரணம்? அங்கங்கே மறியல் நடக்கிறதான் காரணம். எல்லாம் இஸ்து இஸ்து ஒன்றா மூடினுங்க. ஆனால் ஒன்று ஒன்று வைக்காதீங்க, வச்சா பிச்சன் தான் வரும். இதேமாதிரி பிச்சன் தான் வரும்.
இதனையடுத்து அப்பகுதிக்கு விரைந்து வந்த காவல்துறையினர் டாஸ்மாக் மதுக்கடையை மூட உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் உச்சநீதிமன்ற உத்தரவை மீறி செயல்படும் மதுபான கடைகளை கண்டித்து வரும் 17ஆம் தேதி போராட்டம் நடத்த உள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். Senthilkutti, News 7 Tamil, Chennai.